Hi, doctor Sundar Paramarthalingam. Last வீடியோவில் பித்தப்பை கல்லை பற்றி நம்ம பார்த்தோம். அதுக்கு பித்தப்பை எடுக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. ஆரோக்கியமான உணவுகளையும் ஆயுர்வேத மருந்துகள் மூலமாகவும் நிச்சயமாக குணப்படுத்த முடியுன்றதை நம்ம பார்த்தோம்ல. அதை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்டாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த பித்தப்பை கல்லை ஒரு ஸ்கேன் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணியாச்சுது. சாதாரணமாக விட்டால் என்ன சார் ஆகும்? விட்டால் என்ன ஆகும்னா, கவனிக்காமல் வாழ்வியலில் கவனம் செலுத்தாமல் ஆரோக்கியமான உணவுகள் எடுக்காமல் விட்டீங்கன்னா அந்த கல் படிப்படியாக பெருசாகி ஓவராலாக பித்த நீரை கம்ப்ளீட்டாக பிளாக் பண்ணிடும். அப்போ பித்த நீர் பிளாக் பண்ணும்போது என்ன ஆகுது? ஜாண்டிஸ் சொல்கிறாங்க இல்லையா, அப்ஸ்ட்ரக்டிவ் ஜாண்டிஸ், மஞ்சக்காமாலைன்ற மாதிரி அந்த பித்த நீர் உடம்பு ஃபுல்லாக பரவி உடம்புக்கு நிறைய பாதிப்புகள், ஈவன் மரணத்தை கூட ஏற்படுத்து. என்ன சார் பயப்படுத்துறீங்களா? அப்படிலாம் இல்லைங்க. நம்ம அதிகப்படியான ஒரு அஜாக்கிரதையின் காரணத்தினால, அலட்சியத்தின் காரணத்தினால இது ஏற்படுது. அப்போ இயற்கையான ஆயுர்வேத மருந்துகள் அற்புதமான ரிசல்ட் கொடுக்குது. ஏன்னா 100க்கு ஒரு 80 நபர்களுக்கு பித்தப்பையில கல் இருந்துச்சுன்னா பித்தப்பையை எடுக்காமலேயே படிப்படியாக அதை குறைய செய்வதற்கான வாய்ப்பு இருக்குன்னா எவ்வளவு மகிழ்ச்சியான செய்தி. அதை நம்ம பயன்படுத்தி பார்க்கணுமா வேண்டாமா? ஒரு பயன்படுத்திய 3லிருந்து ஒரு 5-6 மாதங்கள்லேயே அற்புதமான ரிசல்ட் எடுக்க முடியும்னா நிச்சயமா செய்யலாம்ல சார். விஷயத்துக்கு வருவோம். என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, பித்தப்பையில கல் இருக்குங்க. அப்போ நீங்க உறக்கம் சரியில்லாமல் இருக்கலாம், உங்கள் மனம் அமைதி இல்லாமல் இருக்கலாம், உங்கள் உணவு சரியான நேரத்தில் பசிக்கிற நேரத்தில் எடுக்காமல் இருக்கலாம், உங்களுடைய சிந்தனை அலைபாய்ஞ்சிட்டே இருக்கலாம், பயத்தோடு இருக்கலாம், கோபத்தோடு இருக்கலாம். அப்போ இந்த காரணம் தெரிஞ்சிருச்சு இல்லையா? இந்த காரணம் தெரிஞ்சா avoid the cause, first line of treatment. காரணத்தை தவிர்க்கிறது தான் மிகச்சிறந்த ஒரு ட்ரீட்மெண்ட். அப்போ என்ன பண்ணணும்? சரியான நேரத்தில் தூங்க போகணுங்க. தூங்குறதுக்கு 2.5 மணி நேரம் முன்னதாக இரவு உணவை முடிச்சுக்கணும். இரவு பசிச்சா சாப்பிடுங்க, பசிக்கெல்லாம் விட்டுருங்க. இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் மிகச்சிறந்த உடம்பு தன்னைத்தானே கியூர் பண்றதுக்கான ஒரு வாய்ப்பு. சரிங்க, நல்லா தூங்கிட்டேன், நைட் சாப்பாடு லைட்டாக சாப்பிட்டு நல்லா தூங்கியாச்சுன்னா அதிகாலை எந்திக்க முடியும். எந்திரிச்ச உடனே என்ன பண்ணணும்? செல்ல தூக்கி வாட்ஸ்அப் பார்க்கலாமா? பார்க்கக்கூடாது. உடற்பயிற்சி பண்ணணும். உடற்பயிற்சி எதுக்காக பண்ணணும்? இரத்த ஓட்டங்கள் உடம்புல அற்புதமான ஒரு சுழற்சி ஏற்படும் பொழுது, இதயத்துக்கு தசைகள் அருமையாக சுருங்கி விரியும் போது உடம்பு தன்னைத்தானே அற்புதமாக சுகப்படுத்துவதற்கான வாய்ப்பு. உடம்பு, நம்ம உடம்பு தான் பெஸ்ட் doctor, ஃபர்ஸ்ட் doctor. அப்ப அந்த உடம்புக்கு குணப்படுத்துவதற்கான வாய்ப்பு கொடுக்கிறதுக்கு உடற்பயிற்சி பண்ணணும். மனப்பயிற்சிக்காக மூச்சு பயிற்சி பண்ணணும். ஏன் மூச்சு பயிற்சி பண்ணணும்? ஸ்ட்ரெஸ்னால நிறைய பேருக்கு பித்தப்பையில கல் உண்டாகுது. மன அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு மூச்சு பயிற்சி மிக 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 அவசியம். அப்போ ஆயுர்வேத மருந்து எங்க சார் வருது? அப்போ இந்த பயிற்சிகளோடு சேர்த்து அந்த குணமாகின்ற பித்தப்பை கல்லை கரைக்கக்கூடிய செயலுக்கு அற்புதமான ஆயுர்வேத மருந்துகள் இருந்துட்டு இருக்கு. நார்ச்சத்துக்கள் நிறைந்த சிறுதானிய உணவுகள் இருந்துட்டு இருக்குது. அப்போ சிறுதானிய உணவுகளையும் துவர்ப்பு சுவை நிறைந்த அற்புதமான இயற்கையான அறுசுவை சேர்ந்த ஆயுர்வேத மருந்துகளை சரியான மருத்துவரின் ஆலோசனையின் பேரில் படிப்படியாக எடுக்கும் பொழுது பயன்படுத்துகிற நபர்களுக்கு அற்புதமான ரிசல்ட்டை பயன்படுத்திய 3-5 மாதங்களுக்குள் எடுக்க முடியும். சார், எனக்கு வந்து யாருக்கெல்லாம் சார் எடுத்துக்கலாம்? எனக்கு ஆப்ரேஷன் அடுத்த மாதம் பண்ணணும்னு சொல்கிறாங்க, நான் இப்போ ஆயுர்வேத மருந்து எடுத்துக்கலாமா? நல்லா கவனிச்சுக்கோங்க. எனக்கு எப்பவும் பிரச்சனை இல்லை சார், நான்வெஜ் சாப்பிட்டா தான் பிரச்சனை இருக்குது. எனக்கு ரொம்ப எங்கேயாவது அலைஞ்சாதான் எனக்கு வலி இருந்துட்டு இருக்கு. ரொம்ப அதிகமாக ஹெவியாக ஒர்க் பண்ணும்போது மட்டும் தான் சார் வலி இருந்துட்டு இருக்கு. கொஞ்சம் ஆகாரத்தை குறைச்சாச்சுன்னா, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தாச்சுன்னா வலி குறைஞ்சிருதுன்னு சொல்கின்ற நபர்கள் அற்புதமாக ஆயுர்வேத மருந்துகளை எடுத்துக்கலாம். இல்லை சார், தாங்க முடியாத வலி, 24 ஹவர்ஸ் வலி, உயிரே போகிற அளவுக்கு வலி இருக்கு, தாங்க முடியல சார், வாந்தியாகுது, அழுத்தி பார்க்கவே வேண்டாம் சார், அங்கங்க வலி புடைப்பா இருக்கு சார், உடனடியாக எமர்ஜென்சி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது நல்லது. அப்போ 100க்கு 80 நபர்களுக்கு ஆயுர்வேத மருந்துகள் மூலமாக அற்புதமான தீர்வை வழங்க முடியும். உண்ணுகின்ற பொருட்கள்ல தவிர்க்க வேண்டியதுன்னு பார்த்தா டீ காஃபியை அவாய்ட் பண்ணுங்க. அதுக்கு என்ன சார் செய்யறது? எலுமிச்சை பழம் ஒரு வெதுநீரில் கலந்து இஞ்சி சாறு சேர்த்து குடிங்க. இஞ்சி சாறு தேன் சேர்த்து எடுத்துக்கலாம், ஹெர்பல் டீ எடுத்துக்கலாம், நம்ம இயற்கையான திரிபலா சூரணங்கள், காயக்கல்ப மருந்துகள் எடுத்துக்கலாம். அப்போ இதன் மூலமாக இயற்கையாக ரத்தம் சுத்திகரணம் செய்யப்படும், பித்தப்பையினுடைய செயல்பாடை துரிதப்படுத்த முடியும். அப்போ பித்தப்பை கல்லுங்கிறது கரையக்கூடியது தான். எப்படி சிறுநீரக கல்லுக்கு நீயே தூக்கிடுறோமா? இல்லையே. எத்தனை பேஷண்ட்டுக்கு சிறுநீரக கல்லுக்கு மருந்துகள் கொடுக்கும்போது ஒரு பயன்படுத்திய 30-45 நாட்களுக்குள்ள அந்த கற்களை வெளியேற செய்ய முடியுது. அதே மாதிரி பித்தப்பை கல்ல 3-இலிருந்து ஒரு 6-7 மாதங்கள் நிச்சயமாக எடுக்கும். ஆனால் நிச்சயமாக கரையக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கின்றதை நம்ம தெரியப்படுத்தணும். ஆயுர்வேதத்தில் அது சாத்தியம்ங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். நம்மை சார்ந்தவர்கள் இது போன்ற பிரச்சனையால் பாதிக்கப்படும் பொழுது நிச்சயமாக நம்ம ஜெய்கபிசாவை நீங்கள் அணுகலாம். உங்களுக்கு தேவையான ஆலோசனைகளும் அதற்கான ஆயுர்வேத மருந்துகளும் இயற்கையான வாழ்வியல்களும் உங்கள் ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட நபரினுடைய அந்த உடல் அமைப்பை பொறுத்தும் அந்த சத்துக்களின் பரிமாற்றத்தை பொறுத்தும் நிச்சயமாக சொல்லப்படும். தைரியமாக இருக்கலாம். பித்தப்பை கல்லுங்கிறது எல்லாருக்கும் பித்தப்பை எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாருக்கும் பித்தப்பை கல் மரணத்தை ஏற்படுத்தாது. பித்தப்பை கல்லுங்கிறது நிச்சயமாக பெரும்பாலான நபர்களுக்கு ஆபரேஷன் இல்லாமல் குணப்படுத்தக்கூடியதே. அன்புடன் doctor Sundar Paramarthalingam.